அனைவருக்கும் வணக்கம். இன்று வள்ளிமலை மால்முருகன் பற்றி தெரிந்து கொள்வோம். ஆறுமுகம் ஆட்சி செய்யும் இடங்களில் எல்லாம் அவன் அருள் நீக்கமற நிறைந்திருக்கும். அதிலும் குறிப்பாக குமரனின் பெருங்கருணை குன்றுகளில் கூடுதலாகவே செழித்திருக்கும். அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்த வள்ளிமலை வடிவேலன் நிரந்தரமாக வாசம் செய்யும் பெருமையை பெற்றிருக்கிறது. முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து திருமணம் செய்த தலம் என்பதால் இது மேலும் தனி சிறப்பு பெறுகின்றது. நம்பிராஜன் வாழ்ந்த மலைப்பகுதி வள்ளி அங்கே வளர வளர வள்ளிமலை என்றே பெயர் பெற்றது. பருவ வயதை அடைந்த வள்ளி முருகப்பெருமானை திருமணம் செய்ய விரும்பினாள். எனவே திருமால் பாதத்தை பூஜையில் வைத்து வழிபட்டு வந்தாள். பின்னர் நம்பிராஜன் வள்ளியை திருத்தணியில் திருமுருகனுக்கு முறைப்படி திருமணம் செய்து கொடுத்தார். நம்பிராஜனின் விருப்பத்திற்கிணங்க இங்குள்ள குன்றில் எழுந்தருளினார் குமரக்கடவுள். வள்ளி வாழ்ந்த மலை என்பதால் இக்குன்று வள்ளிமலை என பெயர் பெற்றது. ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோவில் குடவரை கோவிலாகும். அடிவாரத்தில் மலை ஏறத் தொடங்கும் முன் வலதுபுற சரவணப் பொய்கை உள்ளது. குளத்தின் நடுவே நீராழி மண்டபத்தை காணலாம். படிப்பாதை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. படிகளேறிச் செல்லும்போது இருபுறமும் அடர்ந்த மூலிகை மரங்கள், செடிகள் போன்றவை பசுமையாக காணப்படுகின்றன. ஆலயத்தின் முன் நெடுந்துயர்ந்த கொடி கம்பம், மூலவரை நோக்கி அமைந்த மயில் வாகனத்துடன் கூடிய மண்டபத்தை காணலாம். நாகத்தை வாயில் கவ்வியபடி அமைந்த மயில் சிற்பம் நேர்த்தியாகவும் கலை நுணுக்கத்துடனும் வடிக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தில் விநாயக பெருமானுடைய சன்னதி அமைந்துள்ளது. குடவரையில் அமைந்துள்ள கருவறையில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் எழுந்தருளியுள்ளார். மூலவர் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளதால் மூலமூர்த்தியை சத்ரு சம்ஹார மூர்த்தி எனவும் அழைக்கின்றனர். குடவரை சன்னதியின் மேல் உள்ள பாறையின் மீது விமானம் அமைந்துள்ளது. இதுவும் வேறு எங்கும் காணப்படாத ஓர் அமைப்பாகும். சுப்பிரமணியர் குகை கோவிலில் எழுந்தருளியிருப்பதால் அவரை குகன் என்றும் அழைக்கின்றனர். இவ்வாலய திருப்பணிகளில் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் பங்கு அளப்பரியது. இத்தலத்தில் தல விருட்சமாக வேங்கையும் தீர்த்தமாக சூரியன் காணாச்சுனையும் சரவணப் பொய்கையும் விளங்குகின்றன. மாசி பௌர்ணமி அன்று வள்ளி திருமண வைபவம் நடைபெறும். அச்சமயத்தில் தங்கள் மு மருமகனான முருகனுக்கு தேன் தினைமாவு நைவேதனமாக படைக்கின்றனர். முருகப்பெருமான் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரத்தை வழங்கும் தயாபரன். நியாயமான கோரிக்கைகள் என்னவாயினும் கருணையோடு நிறைவேற்றித் தருவதில் முதன்மையானவர். குறிப்பாக திருமண பாக்கியத்தையும் குழந்தை பேற்றினையும் அருள்பவர். வேலவன் அருள் மணக்கும் இந்த ஆலயத்திற்கு வேண்டிடும் வரம் பெற்றிட நீங்களும் ஒருமுறை ஏனும் சென்று வாருங்கள். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வள்ளிமலை முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளமுடன்.